தெய்வ ஜனமே நல்லா கவனிங்க. எல்லா மனுஷனுக்குள்ளேயும் நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்? நல்லது எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுறணும். ஸோ இந்த மனுஷன் யாக்கோபு நிச்சயமா அவங்க அப்பாவுடைய ஒரு பயபக்தியுள்ள தகப்பன் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அந்த காரியம் இவருக்குள்ளே வந்திருக்கும். அந்த காரியத்தினால கர்த்தருடைய இரக்கமும் ஏற்கனவே அவரிடத்துல உருவாயிடுச்சு. பாருங்க எப்படி கன்ஃபரண்ட் பண்றாரு. இந்த மனுஷனை பார்த்து ரேச்சல் என்ன பண்ணியிருக்கணும்? அவருடைய வழியிலேயே வந்திருக்கலாம். Thank God லேயாள் பர்ஃபெக்டாக இருந்துட்டாங்க. அந்த அம்மா பற்றி ஒரு நெகட்டிவும் நம்ம பேச முடியாது. பர்ஃபெக்டாக வந்துருக்காங்க அந்த அம்மா. வெரஸ் இந்த ரேச்சலை பாருங்க, தன்னுடைய காரியம் கனெக்டட் வித் அப்பாவுடைய சொரூபங்கள், விக்கிரங்கள் என்னென்ன இருக்குதோ அத்தனையோட இருந்திருக்காங்க. இந்த பக்கம் புருஷங்கிட்டையும் ஒரு வேஷம் அன்பு பார்த்துருக்காங்க. இதனால என்ன வந்தது? டியூவல் பர்சனாலிட்டி இருக்கு ரேச்சலுக்குள்ள. இந்த டியூவல் பர்சனாலிட்டினால என்ன இருக்கு? அவங்களுக்குள்ள மாம்சம் வெளிப்பட்டிருக்கு. அதனால திருட்டுதானம் இருக்கு. அதனால போய் தன் தகப்பன இடத்துல போய் பாருங்க, அவங்களோட எண்டு என்ன மோசமா முடியுது பாருங்க. ரேச்சலுடைய லைஃப அழகா போயிருந்திருக்கலாம். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு எனக்கிட்ட இருக்கிறதுனால நான் ஏந்திரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த விக்கிரத்து மேல உட்காந்துருக்காங்க. கடைசி அந்த அம்மா ப்ரெக்னென்ட் ஆகி அவங்க டெலிவர் பண்றாங்க. டெலிவர் பண்ணும்போது அந்த டெலிவரி சமயத்திலே தன் ஜீவன் போகுது. சத்ரு பார்த்துட்டே இருக்கான், நம்மளை எப்படி அடிக்கணும்னு பார்ப்பான். நம்ம என்ன செய்கிறோமோ அந்த தான் டோரை அவனுக்கு கொடுக்குறோம். அந்த டோர் வழியா நுழையிறான். நுழைஞ்சி நம்மளை காலி பண்ணுறது தான் அவனுடைய வேலை. ஏசப்பா என்ன பண்ணாரு? இடமே கொடுக்கல. நம்மளை போலவே ஏசப்பா வந்து இந்த பூமியில 100% man, 100% God's divine power இருந்தது அவருக்குள்ள. நம்மை போலவே சோதிக்கப்பட்டார். எல்லா மனுஷரும் போற பாதையில தான் அவரும் போனார். ஆனால் அவர் ஜெயிச்சார். நமக்கு ஒரு மாதிரி காமிச்சார். இந்த மாதிரி போயிடக்கூடாது நம்ம வாழ்க்கையில. ஸ்திரீகளுடைய வழிபாடுன்றது கைனிக் ப்ராப்ளம்ஸ். ஓகே, அதே கைனிக் ப்ராப்ளம் வச்சு தான் சாத்தான் அவங்களுடைய முடிவை கொண்டு வரான். தெய்வ ஜனமே, ஜாக்கிரதையா இருங்க. ரேச்சலுடைய லைஃப் முடிந்தது. சத்ருக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்க பொய்யை விதைச்சிங்கன்னா பொய் தான் நீங்க இருப்பீங்க. திருட்டுத்தனம் விதைச்சிங்கன்னா உங்க வாழ்க்கை திருடு போகும். கத்தர் அருவக்கிற காரியங்கள், மேட்டிமை, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் இரக்கம் செய்கிறார். நம்ம தாழ்மையா கர்த்தருடைய பாதத்துல அர்ப்பணிச்சு, ஆண்டவரே, எல்லாருடைய லைஃப்லயும் பெட்ஃபால்ஸ் உண்டு, நம்ம தாழ்த்தி கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இனி நான் எந்த தவறுதலும் என் வாழ்க்கையில வரக்கூடாது, உமக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் என்னை பின் தொடரக்கூடாது. பின் தொடர்ந்தது இல்லையா? இந்த அம்மா புறப்பட்டு கிளம்புறாங்க, குடும்பத்தோடு எல்லாரும் வராங்க வெளியில, சந்தோஷமா வெளியில வராங்க. அவ என்ன நினைச்சா, ரேச்சல் அம்மா என்ன நினைச்சாங்க? தன் தகப்பனை ஏமாத்தியாச்சு, இந்த பக்கம் புருஷனை ஏமாத்தியாச்சு, எல்லார் கண்ணிலையும் மண்ணு தூவிட்டுன்ற ரொம்ப சந்தோஷமா வர்றாங்க. ஆனா கர்த்தர் உடைய பிரசன்னம் அந்த இடத்துல காணப்படல. அவங்களோட வாழ்க்கையில என்ன வந்தது? சாத்தானுக்கு இடம் கொடுத்துட்டாங்க உள்ள, தன்னை ஃபுல்லா ஆக்கிரமிக்கிறதுக்கு. அவங்களோட முடிவு பாருங்க எப்படி வருதுன்ட்டு. 35ஆம் அதிகாரம் 16வது வசனம். பெத்தேல்ல தான் இருக்காங்க, தேவனுடைய வீட்டில தான் இருக்காங்க. அந்த இடத்துல தான் கர்த்தர் உடைய பிரசன்னம் இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்ம வாழ்க்கையில, தேவன் நம்மளோட கூட இல்லைன்னா நம்மளுடைய முடிவு பரிதாபமாக போகும். வாசிக்கலாம். 35ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 16வது வசனம்.
பின்பு பெத்தேலை விட்டு பிரயாணம் புறப்பட்டார்கள். எப்பிராத்தாவுக்கு வர இன்னும் கொஞ்சம் தூரமாய் இருக்கும்போது ராகேல் பிள்ளை பெற்றாள். பிரசவத்தில் அவளுக்கு கடும் வேதனை உண்டாயிற்று. பிரசவிக்கும்போது அவளுக்கு கடும் வேதனையாய் இருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து, பயப்படாதே, இந்த முறையும் புத்திரனை பெறுவாய் என்றாள். மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும்போது அவள் அவனுக்கு பெனோனி என்று பெயரிட்டாள். அவன் தகப்பனோ அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டான்.
ராகேல் மரித்து பெத்லகேம் என்னும் எப்பிராத்தா ஊருக்குப் போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள்.
ஸோ அவங்க பெத்தேல்லேருந்து புறப்பட்டு வரும்போது தேவனுடைய சமூகத்துலேருந்து தான் வராங்க. நிச்சயமாகவே யாக்கோபு நிமித்தம் அங்க தேவ பிரசன்னம் அங்க சூழ்ந்திருக்கும். கர்த்தர் அவங்களுக்கு கிருபை தான் கொடுத்தாங்க. ஆண் பிள்ளை அவங்க எதிர்பார்த்த மாதிரி பிள்ளை பெற்றெடுக்கிறாங்க. பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லைன்னு சொன்னாங்க. கர்த்தர் 2 பிள்ளையை கொடுத்தாங்க. அதுவும் கடைசியா ரெண்டாவது பிள்ளையை பெறும்போது சன் ஆஃப் my sorrow, ஏன்னா வேதனையோடு. அது தமிழ்ல என்ன போட்டிருக்குது? பெற்றெடுக்கும் போது என்ன சொல்லி அறிக்கை பண்றாங்க? பெனோனி.
பெனோனி என்று பெயரிட்டாள்.
பெனோனி என்றால் சன் ஆஃப் சாரோ. ஆனா தேவ மனுஷனாகிய யாக்கோப் சொல்ற கிடையாது, கிடையாது, அது சாரோ கிடையாது. He is the son of my right, என் வலது கரத்துல இருக்கிற மகன் என்று சொல்லி அவனுக்கு பெஞ்சமின் என்று பேர் மாற்றப்பட்டது. தேவஜனமே, ரேச்சலுக்கு வந்த நிலைமை எந்த ஸ்திரீகளுக்கும் வரக்கூடாது. உண்மையாய் தம்மை நோக்கி பார்க்கிற குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, உலக பிரகாரமான நம்ம இடைப்படுகிற மக்கள் மத்தியிலையும் சரி, எல்லாருக்கிட்டையும் உண்மையாக இருந்து தேவனுக்கு ஒரு பிரியமுள்ள பாத்திரங்களாக நம்ம வாழ்ந்து கர்த்தருக்காக ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தி கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நாம் ஆயத்தப்படுறது மாத்திரம் இல்லை, நம்மளோடு இருக்கிறவங்க அத்தனை பேரையும் நம்ம ஆயத்தப்படுத்தணும். ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மிஷன் கொடுத்துருக்கிறார் தேவன். நீங்க இருக்கிற எந்த இடத்துலையும் கர்த்தர் கூட இருக்கிறார். அபிஷேகத்தினால் நம்மளை நிறைத்தி இருக்கிறார். அந்த அபிஷேகமாகப்பட்டது அநேகரை கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நம்மளை கர்த்தர் எடுத்து யூஸ் பண்ணுவார். நம் செய்கைகள் தேவனை பிரதிபலிக்கணும். நம்ம பேசுகிற வார்த்தைகள் தேவனுக்கு மகிமை கொண்டு வரணும். நம்ம போற இடமெல்லாம், ஏன்னா கர்த்தருடைய வசனம் சொல்லு, நீ வருகையிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஸோ அந்த ஆசீர்வாதத்தை நம்ம எடுத்து செல்லுகிற பாத்திரமாக நம்ம ஒவ்வொருத்தரும் இருக்கணும். கண்களின் நிச்சயம் இருக்கக்கூடாது நம்மகிட்ட, மாம்சத்தின் நிச்சயம் இருக்கக்கூடாது, ஜீவனத்தின் பெருமையும் இருக்கக்கூடாது. கர்த்தர் உற்று கவனிக்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்க நோக்கி இருக்கு. உத்தமமா நடக்கிற மனுஷர் மேல் கர்த்தர் கண் நோக்கமா இருக்கு. நம்ம கர்த்தருடைய கண் நம்ம மேல இருக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும் எப்பவுமே. நம்மளுடைய our work should draw God towards us.
சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோ ராஜா கிட்ட சொல்றாங்க, நீ நிறுத்தின பொற்சிலையே நான் வணங்க மாட்டேன், தேவன் எங்களை காப்பாத்துவார், அவர் எங்களை காப்பாத்தலைன்னா கூட பரவாயில்ல, நாங்க வணங்க மாட்டோன்ற உறுதியா நின்னாங்க. மேல தேவனால இருக்க முடியலங்க, கீழே இறங்கி வந்துட்டு ஃபோர்த் மேன் இவங்களை தூக்கி அக்கினியில போடுறாங்க. கர்த்தர் அங்க நடுவுல வந்து நிக்கிறார். தூக்கி போட்டவங்க எல்லாம் எரிஞ்சு போனாங்க. ஏனென்றால் 7 மடங்கு அக்கினி தழலை ஏத்துறார் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார். ஆனால் இந்த 3 வாலிபர்களை கர்த்தர் காத்தார். ஏனென்றால் அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். எந்த இடத்துல? அந்நிய தேசத்துல, புறஜாதி மக்கள் மத்தியில. இன்றைக்கு நம்ம வாழ்க்கை அப்படி இருக்கணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை கொடுத்து தேவன் நம்மளோடு இடைப்பட்ட தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நிச்சயமாகவே கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையோ ஆசீர்வதிக்கப்பட போகுது. ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில அப்பா எங்களை தாழ்த்துகிறோம். அப்பா, எங்க வாழ்க்கையில செய்கிற காரியங்கள், இடைப்படுகிற மேபி இன்றைக்கு நம்ம டிசிஷன் எடுத்துட்டு பர்ஃபெக்டாக போகணும்னு பார்ப்போம். அடுத்த நாளே தவறி விழுந்து மறுபடியும் தப்பான வழிகளுக்குள்ள போறதுக்கு சாத்தான் வைக்கிற எல்லாவற்றிலிருந்தும் எங்களை காத்து கொள்றதுக்கு எங்களுக்கு தெளிந்த ஞானத்தை தருவீராக. தீமையை விட்டு விலகி ஓடுன்னு சொல்லியிருக்கீங்க, தப்பு செய்யாதன்னு சொல்லியிருக்கீங்க. ஆகையால் ஒவ்வொருத்தரும் உம்மை எந்த விதத்துல ஹர்ட் பண்ணாதபடிக்கு தங்கள் பேச்சு வார்த்தை எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் காணப்படவும், சாத்தான் போடுற டெம்டேஷன், கண்களை நிச்சயம், மாம்சத்தின் நிச்சயம், ஜீவனத்தின் பெருமை எல்லாவற்றிலிருந்தும் தங்களை காத்துக்கொள்ள. ஏனென்றால் நீங்க சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா, முடிவு பரியந்தம் நிற்கிறவனே ரட்சிக்கப்படுகிறான் என்று. அந்த முடிவு பரியந்தம் ஒவ்வொருத்தரும் உமக்கு உண்மையாய் ஜீவித்து இருக்க கர்த்தர் கிருபை தாரும். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.